ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை டிஃபனாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஸ்நாக்ஸுக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். இதோட 1 கப் அளவுக்கு புழுங்கலரிசி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவு உளுந்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணி வச்சு ஊற வைக்க போகிறோம். இது நல்லா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இதுவரையும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். அரிசி ஊறினதுக்கப்புறமா நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு 6 வரமிளகா, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 4 பல் பூண்டு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்புகளை தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக போட்டால் நீங்கள் கிரைண்டரில் கூட சேர்த்து அரைக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப மையாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சாதான் நல்லா அந்த அடை நல்லா முருகலாக வரும். இதே மாதிரியே நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவையும் ஒன்றா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவோட இப்போ ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். அந்த தாளிப்பு தாங்க இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். அதோட ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காயும் இதோட சேர்க்கலாங்க. நல்லா பல்லு பல்லாக சீவிட்டு இந்த மாவோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துருக்கேங்க. அதோட நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து அரைக்கிறதுனால பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடை ஊற்ற அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயிலேயே நம்ம 3 அடை வரையும் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவுலேருந்து கரண்டிகிட்ட இந்த மாதிரி நல்லா அடை மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா முருகலாக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு அடை சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி டிஷ்ஷை நீங்கள் காலையில் ட்ரை பண்ணலாங்க. ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், இப்போ சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி வேண்டாங்கிறவங்க வீட்டில் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அதே மாவை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி இந்த மாதிரி அடை தோசையாகவும் ஊற்றுனோம்னா சூப்பராக வருங்க, மொருகலாக வரும். பாருங்கள், எவ்வளோ மொருகலாக வந்திருக்குன்னு. ஒரே மாவில் நம்ம அடையாகவும் செஞ்சிட்டோம், தோசையாகவும் ஊற்றிட்டோம். இந்த அடை நல்லா வெளியே பார்க்க நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தி வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இதுவரை நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.